எதை தொட்டாலும் தடங்கலாவே இருக்கா? வீட்டில் திருமணம் அல்லது குழந்தை பாக்கியம் தள்ளிக்கொண்டே போகுதா? இது மிகப்பெரிய தோஷமா? குடும்பத்தில் உள்ள முன்னோர்களின் ஆசி கிடைக்காமல் அவர்கள் திருப்தி இல்லாமல் இருப்பதை ஒத்த ஒரு தோஷமாகும். இது சாதாரண தோஷமல்ல, ஒரு குடும்பத்தின் வளத்தையும் சந்தோஷத்தையும் பாதிக்கக்கூடியது. இது பித்ரு தோஷமாகும். பித்ரு தோஷம் இருந்தால் வீட்டில் என்னென்ன அறிகுறிகள் காட்டும் என்பதை பாருங்கள். ஒரு வீட்டில் திருமணமான பெண்ணுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் தள்ளிக்கொண்டே போவது அல்லது அடிக்கடி கருக்கலைப்பு திடீரென நடந்துவிட்டாலும் அது மோசமாக இருக்கலாம் என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். வருடாந்திர சரதம் மற்றும் அமாவாசை தர்ப்பணம் செய்யாமை முன்னோர்களின் ஆத்மா திருப்தியடையாமல் இருப்பதற்கான முக்கிய காரணமாக இருக்கும். 3 தோஷங்களுக்கு தீர்வு தராதது. ஒருவரின் பிரச்சனைகள் 3 தலைமுறைக்கும் தீர்வு காணாமல் போனால் அது ஒரு குடும்பத்திற்கு பித்ரு தோஷமாக மாறும். அதிர்ஷ்ட சின்னங்களை புறக்கணித்தல். முன்னோர்களின் புகைப்படங்களை புனிதமாக வைத்திருக்காததால் அவர்களுக்கு ஏற்ற வழிபாடுகளை செய்யாமல் இருப்பது. வசியம், சகோதரர் துரோகம், ஆன்மீக பயம் போன்றவை முன்னோர்கள் கோபத்திற்கு காரணமாகும். பித்ருதோஷம் இருக்கிறதா என்பதை எப்படி அறியலாம்? குடும்பத்தில் திருமணம் தள்ளி போவது அல்லது குழந்தை பிறப்பு தாமதமாக இருப்பது, வீட்டில் தொடர்ந்து மரணங்கள் அல்லது பெரிய நஷ்டங்கள் ஏற்படுவது, குடும்ப உறுப்பினர்களில் ஒருவர் அல்லது பலர் திடீரென உடல்நலம் பாதிக்கப்படுவது, வேலை வாய்ப்புகள் மற்றும் வருமானம் சரியாக இல்லாமல் போவது, தந்தையின் வழியில் வந்த சொத்துக்கள் சிக்கல்கள் அடைவது, தந்தை அல்லது பெரியோர்கள் பற்றிய கனவுகள் வருவதும் வாரிசுகள் தளர்வாக இருப்பதும். பித்ரு தர்ப்பணம், அதாவது முன்னோர்களின் கோபத்தில் இருந்து தப்பித்து வாழ்க்கையில் வளம் பெற வருடந்தோறும் மகாலய அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் சிறந்த பரிகாரமாகும். திதி வழிபாடு நடத்துதல், பித்ரு பூஜை, கோயில் பரிகாரம். திருவெண்ணெய்நல்லூர், திருநாவலூர், திருவாடுதுறை, காசி போன்ற புனிதமான தலங்களில் பித்ரு பூஜை செய்யலாம். ராமேஸ்வரம், திருவண்ணாமலை, கங்கா நதி போன்ற புனித இடங்களில் முன்னோர்களுக்காக திவ்ய தர்ப்பணம் செய்வது சிறந்த பரிகாரம். பித்ருதோஷ நிவாரண ஹோமம், நவகிரக ஹோமம், தில ஹோமம் செய்தல் சிறந்தது. குடும்பத்தில் உள்ள அனைவரும் பித்ரு பக்தியுடன் ஈடுபடுவது அவசியம். பித்ருதோஷ நிவாரண ஸ்தோத்திரம். தினமும் ஓம் நமோ பித்ருப்யோ நமக என்று 108 முறை ஜெபம் செய்யலாம். பக்தர்கள் பித்ரு சுக்தம், கர்ண பிசக்தி மந்திரம் சொல்லலாம். புனித கோயில்களுக்கு தரிசனம். திருநள்ளாறு, காஞ்சிபுரம், காளஹஸ்தி போன்ற கோயில்களுக்கு சென்று வழிபடலாம். நாராயண நாக பித்ரு தர்ப்பணம் என்பது அதிகம் பயன்படும். பரோபகாரம். ஏழை நோயாளிகளுக்கு உணவளிக்க வேண்டும். காகங்களுக்கு தினமும் உணவளிக்க வேண்டும். பசுக்களுக்கு பசும்பால் கொடுத்தல், பசுவை பாதுகாத்தல் சிறந்த பரிகாரம். ஆன்மீக முறையில் பரிகாரம். தினமும் அமாவாசை ஒரே குடும்பத்தினர் ஒன்று சேர்ந்து மகாலட்சுமி பூஜை செய்யலாம். விஷ்ணுவை நினைத்து பித்ரு கர்மம் செய்தல். பித்ருதோஷம் இருப்பதை உணர்ந்தவுடன் அதற்கான சரியான பரிகாரங்களை செய்தால் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் கண்டுகொள்ளலாம். முன்னோர்களின் ஆசிர்வாதம் நமக்கு திரும்ப கிடைக்க முன்னோர்கள் வழிபாடுகளை சிறப்பாக செய்ய வேண்டும். இந்த பரிகாரங்களை மேற்கொண்டு உங்களது குடும்பத்தில் அமைதி மற்றும் வளம் பெற எல்லாரும் செய்ய முயலுங்கள். இது அவரவர் விருப்பங்களை பொறுத்ததே.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.